இந்த மண் சின்னியம்பாளையம் தியாகிகளையும் ஸ்டேன்ஸ் மில் தொழிலாளர்கள் போராட்ட தியாகிகளையும் வால்பாறை தோட்டத் தொழிலாளர் போர்க்களத்தில் நின்ற தியாகிகளையும் வர்க்க எதிரிகளோடு நடைபெற்ற அந்த சமரசமற்ற போராட்டத்தில் எங்களுடைய உயிர் துச்சமற்றது, இந்த மண்ணின் விடுதலை, இந்த மண் ஒரு சோசலிச பூமியாக மாற வேண்டும் என்பதற்காக களமாடி நமக்கு உயிரையே தந்து சென்றிருக்கிற, இன்னும் உயிர் பொருள் ஆவி உடைமை என்று எத்தனையோ இழந்து எண்ணற்ற உரிமைகளை பெற்று தந்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்திற்கு தொழிற்சங்கம் கட்டுவது என்றால் எப்படி என்று கற்றுத்தந்ததில் முன்னணியாக இருக்கிற கோவை மாநகரில் நாம் கூடியிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய தோழர் தபன்சன் அவர்களும் தோழர் நடராஜன் அவர்களும் நிறைய விவரங்களை குறிப்பிட்டார்கள். உலகின் தொழிலாளி வர்க்கம் சங்கம் அமைக்க வேண்டும் என்று தொடங்கிய காலத்தில் எதற்காக சங்கம் அமைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கற்றுத்தந்தார்களோ அந்த வழியில் நாம் முன்னேறி செல்லுவதற்கு உரிய அத்தனை தடைகளையும் இன்றைக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். AITUC India விடுதலைக்கு முன்னால் ஒரு சங்கமாகத்தான் இருந்தது. ஆக இந்த மேடையில் இருக்கிற அனைவரும் நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் AITUC என்பதை நாம் ஒப்புக்கொள்வோம். ஆக ஒரு தொழிற்சங்க இயக்கம் AITUC ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவில் பூரண விடுதலை என்று முதன்முறையாக முழங்கியது. ஒரு அரசியல் கட்சி முழங்கவில்லை. அடுத்து ஒரு மூன்றாண்டுகள் கழித்து இந்தியாவில் விஞ்ஞான சோசலிசத்தை கட்டியமைப்பது இந்திய தொழிலாளி வர்க்கத்தினுடைய பாதை என்று நாற்பத்தி ஏழுக்கு பின்பல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்றுக்கொண்டது. இப்போது ஒன்றியத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கிறது.
அது தொழிலாளர்களுடைய நியாயம் என்ன என்று சொல்லுகிறது என்று எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் சொன்னார்கள். ஸ்ரம் சக்தி நிதி இப்படின்னு ஒரு பேர். ஸ்ரம் தர்மா. ஸ்ரம் தர்மானா என்ன? ராஜதர்மா. ராஜதர்மானா என்ன அப்படின்னா அதுக்குள்ள பல இடங்கள்ல ஒரு வார்த்தை வருது, சுக்ல நியாயான்றான். மனுஸ்மிருதி, அர்த்த சாஸ்திரம், நாரத ஸ்மிருதி இதெல்லாம் சொல்லியிருக்கான். அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்குள்ளே எல்லாம் போனால் நேரமாயிரும். அதில் ஒரு வார்த்தை இருக்கிறது, சுக்ல நியாயா என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. என்னடா சுக்ல நியாயா அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, சுக்கிரநீதி எழுதுகிற சுக்கராச்சாரியார் சொல்றாரு, லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்கிற நீதி. ஆக லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிப்பதற்கு எவனெல்லாம் வல்லவனோ அவன் காரியம் சாதித்துக் கொள்ளுவதற்கு இந்தியாவினுடைய தொழிலாளர் நலக் கொள்கை அனுமதிக்கிறது. அதுதான் இந்த கொள்கையினுடைய பிரதானம் என்று அந்த கொள்கை சொல்லுகிறது. சுக்கராச்சாரியார் இப்படி சொல்றாருன்னா, அர்த்த சாஸ்திரம் நீ சுக்ல நியாயாவை கடைபிடித்தாய் என்றால் உன்னுடைய அரசாங்கம் இருக்காது, மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், அது ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்றார். நம்ம சொல்லலை. எது புனிதமானது எது மேலானது என்று இவர்கள் சொல்லுகிறார்களோ அந்த அர்த்த சாஸ்திரம், அந்த சுக்கிரநிதியை இது அயோக்கியத்தனம் சொல்லுது. நாங்கள் அயோக்கியத்தனத்தை இந்த நாட்டில் அரங்கேற்றப் போகிறோம் என்பதை வெளிப்படையாக இந்த தொழிலாளர் கொள்கை, இந்த ஸ்ரம் சக்தி நிதி பிரகடனப்படுத்தியிருக்கு. தோழர் திருச்செல்வம் இங்கே தீர்மானம் வச்சார். நான்கு சட்ட தொகுப்புகள் திரும்ப பெறச் செய்வதற்கு இந்திய தொழிலாளி வர்க்கம் ஒன்றாக நின்று இடையறாத போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம். அநேகமாக பல பேர் கிண்டலாக கூட சொல்கிறாங்க, வருஷத்துக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு. நம்ம இதுலேயே டபிள்யூபிடிசி குசேலர்கிட்ட உட்காந்தா என்னப்பா வருஷத்துக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு, ஒரு நாள் சடங்கு ஊர்வமாக நடத்துறீங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? ஆக இந்த நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் என்று அவர்கள் பெயர் பெயர் வைத்திருக்கிற, உருவாக்கி இருக்கிற அதை நேரடியாக அமலாக்க விடாமல் நம்ம தடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இன்னொரு பக்கம் அமலாகிக்கிட்டே இருக்கு, அது பத்திரமா இருக்கு, இன்னொரு பக்கம் அமலாகிக்கிட்டே இருக்கு. எட்டு மணி நேரம் வேலை போச்சு.
தமிழ்நாட்டில் ஏதோ நம்மெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து சத்தம் போட்டதுனால தமிழ்நாடு அரசாங்கமும் அது சுயமரியாதை கொள்கை கொண்டிருப்பதால் திரும்ப பெற்றது. தமிழ்நாட்டை தவிர எந்த மாநில அரசாங்கமும் நிறைவேற்றியதற்கு பின்னால் திரும்ப பெறவில்லை, பெற வைக்க முடியவில்லை. வந்துட்டே இருக்கு. நான் விவரங்களுக்குள்ளெல்லாம் நிறைய போக விரும்பவில்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியாத விஷயத்தை நான் புதுசாக சொல்லிட முடியாது. ஆக இதை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம்? வேலை நிறுத்தம் நடத்தினோம் ஜூலை ஒன்பது, உண்மைதான். இருபத்தைந்து கோடி தொழிலாளிகள் கலந்து கொண்டார்கள், உண்மைதான். ஆனால் இன்னொரு பக்கம் ஆனால் நடராஜன் அவர்கள் சொன்னதைப் போல நாம் எங்கு வலுவாக போராடினோமோ அங்கு ஒன்றிய அரசாங்கம் அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது பாஜக வெற்றி பெற முடியவில்லை. இண்டி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது, உண்மைதான். ஆனாலும் இவ்வளவு சிறுபான்மையாக இருக்கிற போதும் தாக்குதல் மேலும் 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 அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த எதிர்த்தாக்குதல் அல்லது தற்காப்புக்கான தாக்குதல் என்பது, நம்மை தாக்குபவர்களை திரும்பி தாக்குவது என்பது தற்காப்புக்கானது என்று சொன்னால், இந்த தற்காப்புக்கான தாக்குதல் என்பது நாம் போதுமான அளவிற்கு நடத்தியிருக்கிறோமா? இது இன்னைக்கு தேவை கேள்வியா இருக்கு. இருபத்தைந்து கோடி பேர் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்கிறார்கள். இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். தொமுசாவில் இருக்கிற தொமுச உறுப்பினரில் பெரும்பாலானோர் திமுகவிற்கு வாக்களிப்பார்கள். ஐஎன்டியூசியில் இருப்பதில் பெரும்பாலோர் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இடதுசாரிகள் ஏஐடிசியாக இருக்கலாம், சிஐடியாக இருக்கலாம், யூடியூசியாக இருக்கலாம், ஏஐசிசிடியாக இருக்கலாம். நாம் நடத்துகிற களம், களத்தில் பங்கேற்கிற தொழிலாளிகள், நம்முடைய உறுப்பினர் பலம், அது வாக்காக மாறுகிற போது வர்க்க கட்சி பக்கம் வர மறுக்கிறதே ஏன்? இன்னும் சொல்லப்போனால் வட மாநிலங்களில் போர்க்களத்தில் தொழிலாளியாக வர்க்க உணர்வோடு நின்று போராடி வெற்றி பெறுவதற்கு தலைமையேற்கிற பல தலைவர்கள் சங்கிகளுடைய வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஆய்வு இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. எங்கோ நம் தவறி இருக்கிறோம் என்று ஆகிறது.
நான் மீண்டும் விடுதலை பெறக்கூடிய காலத்துக்கே செல்லுகிறேன். அப்போது ஏஐடிசியுடைய பொதுச் செயலாளராக தோழர் என் எம் ஜோஸ் இருந்தார். அவர் கம்யூனிஸ்ட் இல்லை, காங்கிரசிலும் மிதவாதி. இந்திய தொழிலாளர்களுக்கான பங்களிப்பை செலுத்தியதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏஐடிசி தொடங்குவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் தொடங்குவதற்கு முன்பாக இருந்தே மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்திய இந்திய தொழிலாளர்கள் இன்றைக்கும் தொழிற்சங்க இயக்கம் மதித்து ஏற்றுக்கொள்கிற போற்றுகிற தலைவர். இதற்கு முன்னால் இருந்த ஒரு தொழிற்சங்க ஸ்தாபனம் அது சர்வகட்சி ஸ்தாபனமாக இருக்கிறது. இந்த சர்வகட்சி ஸ்தாபனமாக ஒன்றுபட்டு இருந்த காரணத்தினால்தான் வெள்ளை முதலாளிகளை எதிர்த்து நின்று வீரச் சமர் புரிந்து இந்திய தொழிலாளி வர்க்கம் பல்வேறு வெற்றிகளை ஈன்றிருக்கிறது. இப்போது ஒரு கட்சி தனக்கென்று ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்க முயற்சிக்கிறது, முடிவு செய்திருக்கிறது. இது வருகிற காலத்தில் மிகப்பெரிய இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த முயற்சியை தடுப்பதற்கு இந்திய தொழிலாளிகள் படுசூரணப்படுத்தி போராட தடுத்து நிறுத்த வேண்டும் சொன்னார். ஆனால் அனுபவம் என்ன? ஒன்றுபட்டு தான் நிற்கிறோம். தோழர் தபன் சென் அவர்கள் சொன்னதை போல கிராஸ் ரூட் அளவுக்கு போவதில் இன்னும் சிக்கல் இருந்தாலும் போகிறோம். செக்டார் அளவில் போவதற்கு சிக்கல் இருந்தாலும் முயற்சிக்கிறோம். ஆனாலும் நம்முடைய எதிரிகள் மேலும் மேலும் தாக்குதலை அதிகரித்துக் கொண்டே போகிறார். தொழிலாளி வர்க்கம் தொழிற்சங்க இயக்கத்தை தொடங்கிய போது நமக்கு கற்றுத்தந்தவர்கள் சொன்னார்கள், கலெக்டிவ் பார்கெனிங், கூட்டு பேரம் என்று சொன்னார்கள். கூட்டு பேரம் என்று சொல்லுகிற போதே இன்னொன்றையும் சேர்த்து சொன்னார்கள், கூட்டு பேர சக்தி வேண்டும் என்று சொன்னார். நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். இந்தியாவில் வங்கித்துறையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுடைய சங்கங்களில் வங்கி ஊழியர்கள் சங்கம் இருக்கிறது, போராடுகிறார்கள். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒன்றிய அரசாங்கம் சொன்னது, உங்களுக்கு நாங்கள் ட்ரிபூனல் அமைக்கிறோம் என்று சொன்னது. வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய த தலைவர்கள் போயிட்டு அந்த நீதிபதி முன்னால் சொன்னார்கள், எங்களுக்கு ட்ரிபூனல் வேண்டியதில்லை என்று சொன்னார். நீதிபதி வியந்து போய் கேட்டார், ஏன் அரசாங்கம் ஒரு நீதிபதியை நியமித்து தொழிலாளர்களுக்கு உரிமையெல்லாம் உங்களுடைய கோரிக்கையை கேட்டு உங்களுடைய நலனை பிரதிபலிப்பதற்காக உத்தரவுகளை தரப்போகிறதே, அதை ஏன் வேண்டாம் என்று மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது தலைவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தொழிற்சங்கமாக ஒன்றாக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை தருகிற முதலாளியாக இருக்கிற ஐபிஏ இந்தியன் பேங்கர்ஸ் அசோசியேஷனோடு சம பலத்தோடு இருக்கிறோம், அவர்களோடு எங்களுக்கு தேவையானதை பேசி அல்லது போராடி நாங்கள் இருவரும் உறுதி செய்து கொள்ள முடியும். இதில் மூன்றாவதாக பஞ்சாயத்து செய்வதற்கு ஒரு நீதிபதி எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னார். எதற்காக அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், கலெக்டிவ் பார்கெய்னிங் கெப்பாசிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த கெப்பாசிட்டியை இந்திய தொழிலாளி வர்க்கம், தொழிற்சங்க இயக்கம் எத்தனை துறைகளில் நாம் பெற்றிருக்கிறோம். இந்த இதை இதை இழந்திருக்கிறோம் தோழர்களே. ஆக இதனை பெறுவதற்குரிய பலத்தோடு நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அது குறித்து யோசிக்க வேண்டும், அது குறித்து சிந்திக்க வேண்டும். அதற்காக களத்தை விட்டு விட்டு போக போவதில்லை. இதுவும் தேவையாக இருக்கிறது. இந்த தேவையையும் சேர்த்து இந்த மாநாடு விவாதிக்கும் என்று நான் நம்புகிறேன். முடிவுக்கு வருவீர்கள் என்று நம்புகிறேன். மற்ற இந்த மேடையில் இருக்கிற அனைவரையும் விட எனக்கு கூடுதல் உரிமை இருக்கிறது. ஏஐடிசி காரனாக எனக்கு நான் இந்த மேடைக்கு வருகிற பொழுது நான் சிஐடி இன்னொரு அமைப்புடைய மேடைக்கு வருகிறேன் என்கிற உணர்வோடு நான் ஒருபோதும் வருவதில்லை. அது என்னுடைய மேடை என்கிற உணர்வோடு தான் வருகிறேன். அந்த உறவு நமக்கு நம்ம நமக்குள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட பாரம்பரியம் நமக்குள் இருக்கிறது. இந்தியாவிலேயே எங்குமில்லாத பாரம்பரியம். இங்கே தலை தலைவர் ஏஎஸ் அவர்கள் சொன்னதைப் போல மே தினம் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் இருவரும் இணைந்த மேதின விழாக்களை தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு பிரச்சனைகளில் விவாதிக்கிறோம், இணைந்து நிற்கிறோம், போராடுகிறோம். சிந்தனையில், செயல்பாட்டில் தனி மேடையாக இருந்தாலும் ஒரே மேடையாக இருந்தாலும் ஒன்றாக நின்று போராடுகிறோம். இன்றைக்கு தொழிற்சங்க இயக்கங்களும் அநேகமாக எல்லா தொழிற்சங்க இயக்கங்களும் அதுதான். எல்பிஎஃப்ஓ, ஐஎன்டிசியோ அல்லது ஹெச்எம்எஸ்ஓ, யூடிசியோ, அந்த ஏஐசிசிடியோ, சிஐடியோ, எந்த ஒரு தொழிற்சங்கமும் எந்த ஒரு தொழிற்சங்க இயக்கமும் நாங்கள் விஞ்ஞான சோசலிசத்திற்கு எதிரானவர்கள் என்று கொள்கை முடிவெடுத்து விடவில்லை. ஆக நாம் எது அடிப்படையானது என்று முழங்கி இந்த தொழிற்சங்க இயக்கத்தை இந்தியாவில் நம்முடைய முன்னோர்கள் தோற்றுவித்தார்களோ அந்த அடிப்படையில் அடிமடியில் கை வைக்கிற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதனை எதிர்த்த இயக்கங்கள், அதனை எதிர்த்த தொழிற்சங்க இயக்கத்தை, தொழிற்சங்க ஒற்றுமை என்பதை தாண்டி ஒன்றுபட்ட தொழிற்சங்கம், ஒரே தொழிற்சங்கம் என்பதை நோக்கியும் கூட முன்னேற வேண்டிய தேவையை நாற்பத்தி ஏழில் ஜோசி உணர்த்தியதை நாம் சிந்திக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இத்தகைய வழிகளில் நாம் பயணிப்போம், நாமே வெல்லுவோம், நாம் மட்டுமே வெல்லுவோம், இந்திய தொழிலாளி வர்க்கம் மட்டுமே வெல்லும், வெல்லுவோம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி தோழர்களே.